AIADMK கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சியின் தென்காசி வேட்பாளர் ஷியாம் கிருஷ்ணசாமி என தகவல். ஷியாம் கிருஷ்ணசாமி தென்காசி தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தகவல். புதிய தமிழகம் கட்சியின் ஷியாம் கிருஷ்ணசாமி தென்காசி தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தகவல். தென்காசி தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடப் போவதாக தகவல். ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடப் போவதாக தகவல். தென்காசியில் பாஜக கூட்டணியில் ஜான் பாண்டியனும் திமுகவில் டாக்டர் ராணி ஸ்ரீகுமாரும் போட்டியிடுகின்றனர். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இணைகிறார். ஆல்வின், சொல்லுங்க, ஷியாம் கிருஷ்ணசாமி தென்காசி தொகுதியில இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடப் போவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பகிருங்க.
நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு அனைத்து கட்சிகளும் மிக மும்முரமாக தயாராகி வருகிறது. அந்த வகையில அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சிக்கு கூட்டணியில தென்காசி தொகுதி என்பது தனித்தொகுதி என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தென்காசி தனி தொகுதியை பொறுத்தவரையில பாஜக கூட்டணியிலிருந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஒதுக்கப்பட்டு அங்கு கட்சியினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் போட்டியிடப் போவதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் இருந்த பொழுதிலும் கூட அவர் போட்டியிட இருந்த போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் ஏற்கனவே அக்கட்சியினுடைய தலைவர் ஆறாவது முறையாக கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது பாஜக கூட்டணியில ஜான் பாண்டியன் தாமரை சின்னத்திலேயே போட்டியிட இருப்பதாக சொல்லப்படக்கூடிய நிலையில புதிய தமிழகம் கட்சியினுடைய சார்பில் கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி வேட்பாளராக களமிறக்கப்படுவார் என்றும் அவர் இரட்டை இலை சின்னத்திலேயே தென்காசி தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடப் போவதாகவும் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் கூட ஏறத்தாழ அவர் போட்டியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் புதிய தமிழகம் கட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தகவல் தெரிய வருகிறது. அதே போன்று திமுகவினுடைய சார்பில் ஏற்கனவே டாக்டர் ராணி அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாஜகவும் அங்கு பாஜகவினுடைய தாமரை சின்னத்திலேயே தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் போட்டியிட இருப்பதால் இந்த முடிவை புதிய தமிழகம் கட்சி மேற்கொண்டு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விரைவில் அந்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் அதற்கான பணிகளை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டால் இன்னும் அதிகமான வாக்குகளை பெற முடியும், தனி சின்னத்தில் போட்டியிட்டால் அந்த சின்னத்தை கொண்டு சேர்ப்பது உள்ளிட்ட சிரமங்கள் உள்ளிட்ட பல்வேறு சூழல்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவை புதிய தமிழகம் கட்சி எடுத்திருப்பதாகவும் தற்போது தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய தகவலாகவும் இந்த தகவல் பார்க்கப்படுகிறது.
அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சி தென்காசியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடப் போவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.